ஹாய் சுமிமா, எப்படி இருக்கீங்க? ரச்சனா. என்ன மெசேஜே வர மாட்டேங்குது? What problem? Okay. Sakthi bro வாங்க. சாப்பிடல, இன்னைக்கு விரதம். நான் சாப்பிடல, நைட்டுக்கு தான் சாப்பிடுவேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடவே இல்லையே, அப்புறம் எங்க சாப்பிடுறது? நீங்க சாப்பிட்டீங்களா?
சிஸ்டர்னே கூப்பிடலாம். No bad comment please. அவரு வேலைக்கு போயிட்டாருப்பா, மத்தியானம் வந்துருவாரு. வீட்டுல பூஜை இருக்கு, மத்தியானம் வந்துருவாரு. வரலட்சுமி பூஜை வீட்டுல வச்சிருக்கோம். மணி அண்ணா வாங்க, welcome. Abhi bro வாங்க, welcome. Good morning, good morning, good morning, welcome வாங்க. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ஸ்பெஷலா? காலையில சாமிக்கு செஞ்சது தயிர் சாதம், லெமன் சாதம், சுண்டல், அவ்வளவுதான். நான் சாப்பிடல இன்னைக்கு, ஃபுல்லா விரதம். நைட்டுக்கு தான் சாப்பிடுவோம் பூஜை முடிச்சுட்டு. மணி அண்ணா சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஹாய் ஹாய் வாங்க, welcome welcome to hall. வரவங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுக்கணும்ல, அதனாலதான் காய் கட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் இன்னும் சாப்பிடல? டைம் ஆகலையா? கர்நாடகா. Okay okay. என்னுடைய பேர் புனிதா அண்ணா, புனிதா.
நைட்டு பூஜை, பெரிய பூஜை வச்சிருக்கேன். வரலட்சுமி பூஜை வச்சிருக்கேன். அதனால காய் கட் பண்ணிட்டு இருக்கேன். வரவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, சாப்பாடு செய்யணும் மத்தியானம். சரி, அந்த டைம்லயாவது கொஞ்சம் லைவ் போடலாம், ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்துன்ட்டு கொஞ்ச நேரம் போட்டேன். உங்க வீட்டுல இருக்கிறவங்க அப்படி இருந்தா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லா லேடிஸும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஓகே, உங்க வீட்டுல உள்ளவங்க அப்படி இருப்பாங்களோ? அதனாலதான் இவ்வளவு கொந்தளிக்கிறீங்களா? அக்கா ஒரே பிஸி போல. ஆமா தம்பி, மூர்த்தி தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டுல பூஜை வச்சிருக்கால, அதனாலதான் காயெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கேன். மூர்த்தி தம்பி சாப்பிட்டாச்சா? கோகுல் அண்ணா வாங்க, ஹாய். லைக் போடாதவங்களா ஸ்கிரீனை டபுள் கிளிக் பண்ணி லைக் போடுங்க. சாப்பிடல அண்ணா, இன்னைக்கு சாப்பிடக்கூடாதான். வயிறு இப்பவே கியாமையானது. நைட்டு வரை எப்படி இருக்க போறேன்னு தெரியல. ரவேந்திரன் ப்ரோ ஹாய், வாங்க, welcome. ஏன் பாய், என்னாச்சு கோகுல் அண்ணாவுக்கு? ரவேந்திரன் ப்ரோ welcome, வாங்க. காஃபி டீ எல்லாம் குடிக்கல, நீங்க குடிச்சீங்களா?
என்ன கோபம்? மூஞ்செல்லாம் ரெட் ஆயிட்டுக்குது அண்ணாவுக்கு. ஏமா?
மா கழுவி வச்சுட்டா.
ஆமாம்மா, கழுவணுமா. அங்கேயே அப்படி கழுவி அங்கேயே வைமா. அங்கே எங்க எங்க போ எங்க போற?
கழுவல. கழுவல.
அங்கேயே போய் கழுவு போ. சாப்பிட்டேன்னா பிளேட்டை கழுவி வை ரக்ஷன். நம்ம போய் ஜிம்கில் போட்டுற ரக்ஷன்.
அம்மா, கழுவி இங்க வச்சுட்ட மாதிரி.
ஆ, சாமி கிட்டலாம் போகக்கூடாது.
ஓகே.
வேத்து கொட்டுச்சுன்னா பாரு வந்துரு. யாருன்னா இருக்கீங்களா இல்லையா? என்ன கமெண்ட்ஸ் காட்ட மாட்டேங்குது? What problem? Sivakumar hi. ஏன் கமெண்ட் அப்ப போடல? தேர்ட்டி ஃபைவ் பேர் தெரியுது, ஆனா கமெண்ட் ஒண்ணு கூட காட்டல. நல்ல கேள்வி. இதுல எது உரிச்சது உரிக்காதுன்னே தெரிய மாட்டேங்குது. என்ன கோபம் சொல்லுங்க கோகுல் அண்ணா. வாட் கோபம்? What problem? அப்புறம் ஏன் அப்படி மூஞ்ச காட்டுனீங்க? அப்படி ம் என்ன நிலைமை தெரியுது? என்னாச்சு?
என்ன ஆச்சு? நிலைமை மாறும், கவலைப்படாதீங்க. நான் காய் கட் பண்ணிட்டு இருக்கேன் சமைக்கிறதுக்கு. கால் வலிக்குதே, கால் வயசாயிடுச்சு. Hi Sundar bro, welcome.
ஸ்பேனரா? ஸ்பேனர் இப்ப பவிக்கே இல்லை, நான் எல்லாருக்குமே எடுத்துட்டேன். பாப்பா வேற கீழே விழுந்துருச்சா, அதனாலே பாதி லைவ் போடல. ரொம்ப அடிபட்டுருச்சு. நாலு தையல் போட்டுரு. ஜீவா ப்ரோ வாங்க, welcome. நான் பேசிட்டு தானே இருக்கேன், மெசேஜே வர மாட்டேங்குது. என்னத்த பேசுறது? நான் காயை கட் பண்ணிட்டு இருக்கேன், அதனாலதான். ஹாய் ஹாய் வாங்க, welcome. உங்க பேர் என்ன சொல்லுங்க? நண்பேண்டா. அங்க யாருமே காணல, இருக்கிற மாதிரி தெரியுது. ஒருத்தர் கூட மெசேஜே போடல. நான் இருக்காங்களா இல்லையானே தெரிய மாட்டேங்குது. ஜீவா தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய காலை வணக்கம். இன்னைக்கு வரலட்சுமி பூஜை. வேல்முருகன் தம்பி வாங்க, சாப்பிட்டு போலாம். இன்னைக்கு நான் சாப்பிடல, விரதம். நைட்டுக்கு தான் சாப்பிடணும். பூஜை எல்லாம் நைட்டு பூஜை முடிச்சுட்டு தான்.
சாப்பிடல சாப்பிடல. வீட்டில் வரலட்சுமி பூஜை வச்சுருக்கேன். வர்றவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல. வெஜிடபிள் ரைஸ் தான் செய்யலான்னு இருக்கேன். ஒரு இருபது பேருக்கு ஆகிற மாதிரி வெஜிடபிள் ரைஸ். அதுதான் காயெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கேன். மத்தியானத்துக்கும் செய்யணும். காய் கட் பண்ணுறது. எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் welcome you. சாப்பிட்டு போகலாம். வெஜிடபிள் ரைஸ், தயிர் பச்சடி, ஸ்வீட்டு. வீட்டில் உள்ளவங்கெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க. மஞ்சள் குங்குமம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் த ஒரு பிளேட்டில் வச்சு தருவேன். ஆமாம் ஆமாம், வாங்க வேல்முருகன் தம்பி, சாப்பிட்டு போகலாம். ம். அப்படியா? சரி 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 சரி. டைம் சாப்பிடுங்க, வேலையை பாருங்க. வருகிறேன் வருகிறேன். Okay okay, super. உங்களுக்காக தனியே சுட சுட ஹாட் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன், வாங்க சரியா? Vegetable rice. வணக்கம் வணக்கம், வாங்க, welcome. Rajendar Raja bro வாங்க, welcome. Rajamanickam bro. I am Tiruppur. Okay okay, super super super. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஒர்க் பண்றீங்க? தேங்க்யூப்பா, thank you so much. Like போட்டதுக்கு மிக்க நன்றி.
இன்னைக்கு பாரு, நான் வீடியோ எடுத்து போடுவேன். வீட்டு வரலட்சுமி, எங்கள் வீட்டில் இருக்கிற வரலட்சுமி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஒரு பதினோரு மணிக்கு மேலே அப்படி வரும். பன்னெண்டு மணிக்கு அப்படி பாருங்க வரும். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு. ஓகே ஓகே பாய், போயிட்டு வாங்க, பத்திரம். டைம் சாப்பிடுங்க, பத்திரமா இருங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா வேலை செய்யுங்க. தூங்கவும் கூடாது, தூக்கமா வருது காலையில நாலு மணிக்கெல்லாம் எழுந்ததுனால. Okay, bye bye to all. லைவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். பாய்.